இந்த வேளையில் தமிழர்கள் பலவிதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் பலவிதமான கேள்விகளை எங்களை நோக்கி தொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்போ கடந்த காலத்தில் எட்டு ஜனாதிபதி தேர்தலிலும் நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ சிங்கள வேட்பாளர்களை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். அது விருப்பமாக இருக்கலாம், விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், நாங்கள் சிங்கள வேட்பாளர்களை தான் ஆதரித்திருக்கின்றோம். ஆனால் முதல் தடவையாக தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற சிந்தனையை எண்பத்தி மூன்று சிவில் சிவில் சமூக கட்டமைப்புகள் கொண்டு வந்திருக்கின்றது. அந்த சிவில் சமூக கட்டமைப்புகள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதை களத்தில் இறக்கி இருப்பதோடு மட்டுமல்லாமல் இதனோடு தமிழ் தேசிய கட்சிகள் ஏழு கட்சிகள் பயணிப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் எங்களுடைய கருத்து எப்படி இருக்கும் கட்சி அரசியலுக்கு அப்பால்? இப்போது இலங்கை தமிழரசு கட்சி இன்னும் முடிவு சொல்லவில்லை. ஆனால் முடிவு சொல்லவில்லை என்றாலும் யாரையும் எதிர்க்கின்ற தன்மையை அவர்கள் ஏற்படுத்தி, யாரை ஆதரிக்க வேண்டும் என்பது என்பது சம்பந்தமாக முடிவெடுக்கவில்லையே ஒழிய யாரையும் எதிர்க்க சொல்லி அவர்கள் முடிவு சொல்லவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் தேர்தல் பரப்புரைகள் நடைபெறுகின்ற போது இப்போது தமிழ் பொது வேட்பாளர் என்பது முதல் தடவையாக நிறுத்தப்பட்டிருக்கின்றபடியால் தமிழ் மக்கள் அந்த வேட்பாளரை பற்றி சிந்திக்க தொடங்கியிருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் சிங்கள வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருந்தோம். அந்த வேட்பாளர்கள் எங்களுக்கு என்ன செய்தார்கள்? அதாவது சமஷ்டியை தந்தார்களா, வடக்கு கிழக்கு இணைப்பை தந்தார்களா, சுயாட்சியை தந்தார்களா, சுயநிர்ணயத்தை தந்தார்களா, சாதாரணமாக இருக்கின்ற மயிலத்தமடு மாதவனை கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனைகளை தீர்த்தார்களா? எதுவும் தீர்க்கவில்லை. ஆகவே இந்த நிலையில் இந்த பெரும்பான்மை இன வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிப்பதனால் கடந்த காலத்தில் நடந்தது போன்றுதான் நடக்கும் என்ற ஒரு எண்ணத்தை மக்கள் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக நாங்கள் சொல்ல வேண்டும், தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு சமஷ்டி தீர்வை இப்போது இருக்கின்ற வேட்பாளர்கள் தரமாட்டார்கள் என்பது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும். அப்படி இருக்கின்ற போது அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கை வர வேண்டும் என்று எங்களுடைய கட்சி எதிர்பார்க்கின்றது. பரவாயில்லை, அது எப்போது வரப்போகின்றது என்று தெரியாது. அதேவேளை எங்களுடைய பரப்புரைகள் நடைபெறுகின்ற போது எமது சார்ந்த சில பிரமுகர்கள் மக்கள் மத்தியில் சொல்லுகின்ற கருத்துகளால் அவர்கள் மிகவும் அதிருப்தி அடைந்து எங்களிடம் அதற்குரிய பதில்களை கேட்கின்றார்கள். அதாவது தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற போக்கு என்ற முடிவை நாங்கள் இன்னும் எடுக்கவில்லை, கட்சி ரீதியாக எடுக்கவில்லை. தமிழ் பொது வேட்பாளரை எதிர்ப்பது, அவர்களை தோல்வியடைய செய்வது என்ற முடிவை கட்சி எடுக்கவில்லை. கட்சி எடுப்பதற்கு முந்தி சில பரப்புரைகளில் தமிழ் வேட்பாளர் பற்றிய எதிர்மறையான கருத்துக்கள் சொல்லுகின்ற போது தமிழ் உணர்வு கொண்டவர்கள், தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள், தமிழ் தேசிய பாதையில் தொடர்ந்தும் பயணித்தவர்கள் இப்போது இந்த விடயம் சம்பந்தமாக எங்கள் பக்கமாக விரல் நீட்டுகின்றார்கள். நீங்கள் பேசாமல் இருக்கின்றீர்கள், சிலர் வாயை திறந்து பல கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பவர் உங்களுக்கு தெரியுமா என்ற அடிப்படையில் அந்த தமிழ் பொது வேட்பாளரை பற்றி நாங்கள் ஒரு பரிகசிக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அவர் இரண்டு தடவை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஒரு ஊடகவியலாளராக இருந்தவர் என்பதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அவர் கஷ்டமான காலத்தில் அரசியல் நடத்தியது என்பதும் மக்களுக்கு தெரியும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற அல்லது எதிர்மறையான கருத்துக்களை சொல்லுகின்ற விடயத்தை இட்டு பல அபிமானிகள், பல பிரமுகர்கள் மிகவும் வேதனை அடைந்தார்கள். அப்படி வேதனை அடைந்த பிரமுகர்கள், பிரதானிகள் இப்போது என்னை வந்து சந்தித்தார்கள். எங்களுடைய மூத்த உறுப்பினர்களும் இங்கிருக்கின்றார்கள். சந்தித்து அவர்களுடைய ஆக்கபூர்வமான ஒரு முற்போக்கான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கருத்தின்படி அவர்கள் சொன்ன சாராம்சம் என்னவென்றால், கடந்த எட்டு ஜனாதிபதிகள், இடைக்கால ஜனாதிபதிகளையும் சேர்த்தால் பத்து ஜனாதிபதிகள் எங்களுக்கு எந்த விதமான தீர்வுகளையும் தராத நிலையில் இருக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற ஜனாதிபதிகளும் கூட சாதாரண மயிலத்தமடு மாதவனை பிரச்சனையை தீர்க்க முடியாதவர்கள், கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரச்சனையை தீர்க்க முடியாதவர்கள். குறிப்பாக மயிலத்தமடு மாதவனையில் அந்நிய மாவட்டத்திலிருந்து குடியேறிகள் வந்து குடியேறி இருக்கின்றார்கள். அந்த வேளையில் அவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கின்றது. நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியும் கூட அவர்களை வெளியேற்ற முடியாத நிலையில் தற்போதைய ஜனாதிபதி இருக்கின்றார். தற்போதைய ஜனாதிபதி இவ்வாறு இருக்கின்ற போது ஒரு பெரிய இனப்பிரச்சனைக்கான தீர்வை அவர் எப்படி தருவார் என்கின்ற என்பதில் எங்களுக்கு ஒரு பாரிய சந்தேகம் இருக்கின்றது. கடந்த காலத்தில் அந்த ஜனாதிபதியை பொறுத்தமட்டில் எங்களுடைய போராளிகளை பேச்சுவார்த்தை மேடைக்கு கொண்டு வந்து அவரை படிப்படியாக அவர்களை அவர்களுடைய பேச்சுவார்த்தை இழுத்தடித்துக் கொண்டு அவர்களுடைய பலத்தை சிதைத்து இன்று சின்னாபின்னமாக்கி இருக்கின்றார். இன்னும் ஒருவர் வடக்கு கிழக்கு இணைப்பை நீதிமன்றம் சென்று உடைத்திருக்கின்றார். இன்னும் ஒருவர் வடக்கில் கிழக்கில் கிட்டத்தட்ட ஆயிரம் பௌத்த விகாரங்களை கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இப்படியெல்லாம் தமிழ் தேசிய உணர்வுக்கு எதிராக, தமிழ் தேசிய போக்குக்கு எதிராக கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது நாங்கள் எப்படி இவருக்கு வாக்களியுங்கள் என்று சுட்டிக்காட்ட முடியும்? தமிழ் பொது வேட்பாளர் என்பது இல்லாது விட்டிருந்தால் சில வேளைகளில் உள்ளதில் நல்லது என்ற அடிப்படையில் நாங்கள் முடிவெடுக்கலாம். எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்பதும் எண்பத்தி மூன்று சிவில் கட்டமைப்புகளால் நிறுத்தப்பட்டிருக்கின்ற போது நாங்கள் எப்படி தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டாம், அவர் படம் காட்டுகின்றார் என்றெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே இப்படியான வாத பிரதிவாதமான கருத்துக்கள் சொல்லப்படுகின்ற போது, நாங்கள் வாயை மூடிக்கொண்டிருக்கின்ற போது எங்கள் பக்கமாக விரல் நீட்டப்படுகின்றது. நீங்கள் என்ன மௌனியாக இருக்கின்றீர்கள், இது பற்றிய கருத்துக்களை தெளிவுபடுத்தவில்லை என்ற கருத்துக்கள் எல்லாம் சொல்லப்படுகின்றபடியால் நாங்கள் சொல்லுகின்ற விடயம், இப்போது இருபதுக்கு மேற்பட்ட, நான் நினைக்கிறேன் இருபத்தி ஐந்து பேர் வரை வந்திருப்பார்கள். வந்தவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் கேட்டோம். இது கட்சிக்கு அப்பாற்பட்ட முறையில் நான் கதைக்கிறோம், கட்சியை சேர்ந்தவர்களும் வந்திருந்தார்கள். நான் தனிப்பட்ட முறையில் சொன்னால் அது ஒரு ஒரு சர்வாதிகாரமான கருத்தாக இருக்கலாம், அல்லது தன்னிச்சையான கருத்தாக, அல்லது தான் தோன்றித்தனமான கருத்தாக இருக்கலாம். இங்கிருக்கின்ற எல்லோரும் ஏகமனதாக சொன்ன கருத்து என்னவென்றால், அவர் முக்கியமான பிரமுகர்கள் அவர்கள் சொல்கிறார், பொது வேட்பாளர் என்கின்ற தமிழ் வேட்பாளரை ஒரு சிங்கள வேட்பாளரை நம்பி எங்களால் புறந்தள்ள முடியாது, தோற்கடிக்க முடியாது என்ற கருத்தை அவர்கள் சொல்லுகின்றார்கள். இப்படி கருத்துக்கள் சொல்லுகின்ற போது நாங்கள் இந்த அபிமானிகள், பிரமுகர்களின் கருத்துக்களை மீறி நாங்கள் எந்த முடிவுக்கும் செல்ல முடியாது. ஏனென்றால் மக்கள் தான் வாக்களிக்கப் போகின்றவர்கள். அப்ப மக்கள் ஒரு சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களியுங்கள், தமிழ் வேட்பாளரை தவிர்த்து விடுங்கள் என்று சொல்வது, அதுவும் தமிழ் தேசிய வேட்பாளரை. அதுவும் இன்னொரு விடயத்தை சொல்ல வருகின்றேன். தமிழர்கள் ஒற்றுமைப்பட வேண்டும், தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்பட வேண்டும், தமிழர்களின் குரல் ஒன்றாக ஓங்கி ஒலிக்க வேண்டும், சர்வதேசத்திற்கு ஒரு பலமான செய்தியை சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்போது சங்கின் சின்னமாக கொண்டிருக்கின்ற பொது வேட்பாளர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமைப்படக்கூடாது, தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்படக்கூடாது, தமிழர்களின் குரல் ஒன்றாக ஒலிக்கக்கூடாது, தமிழர்களின் ஒற்றுமைக்கு நாங்கள் குந்தகம் விளைவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் விதண்டாவாதமான கருத்துக்களை சொல்ல முடியாது. எனவேதான் இங்கு வந்திருக்கின்ற பிரமுகர்கள், பெரியார்கள், அறிவுஜீவிகள் போன்றவர்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு எதிராக சொல்லப்படுகின்ற எதிர்மறையான, எதிர்ப்பான, முரண்பாடான கருத்துக்களை நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் மிகவும் வினயமாக கேட்டிருக்கின்றார்கள். இது மாத்திரமல்லாமல் தொலைபேசியில் நான் இருபத்தி நாலு மணித்தியாலமும் பேச வேண்டிய ஒரு கட்டம் இருக்கின்றது. என்னத்தை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? சிலர் சொல்லலாம், சில கருத்துக்களுக்காக முகஸ்துதிக்காக சொல்லலாம், அல்லது திருப்திப்படுத்துறதுக்காக சில கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் எங்களுடைய மக்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாங்கள் பிரசாரத்தை மேற்கொள்ளப் போகின்றோம். ஏனென்றால் சிங்கள வேட்பாளர்கள் கடந்த காலத்தில் வேண்டுமான அளவுக்கு தாராளமாக எங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். இப்போது இருக்கின்ற வேட்பாளர்களும் சிங்கள வாக்குகளை அள்ளி எடுப்பதற்காக தமிழர்களுக்கு எதையும் பெரிதாக கொடுத்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் அழுத்தம் திருத்தமாக சொல்கின்றேன், மக்களின் கருத்து, மக்களின் சிந்தனை, மக்களின் எதிர்பார்ப்பு என்பதன் பக்கமாக நாங்கள் நிற்க வேண்டுமே ஒழிய தன்னிச்சையாக நாங்கள் முடிவை எடுத்துக்கொண்டு போய் நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை மலினப்படுத்துகின்ற, மானபங்கப்படுத்துகின்ற, அவமதிக்கின்ற, அவரை நாங்கள் ஒரு பத்தோடு ஒன்று பதினொன்றாக கருதுகின்ற செயற்பாடுகளை விட்டுவிட்டு தமிழ் தாயக மண்ணில், நாங்கள் ஸ்ரீலங்காவிற்கு போகவில்லை, தமிழ் தாயகம் என்று சொல்லப்படுகின்ற வடக்கு கிழக்கில் அளிக்கப்படுகின்ற வாக்குகளில் பெரும்பான்மையான வாக்குகளை, ஐம்பது வீதத்துக்கு அதிகமான வாக்குகளை இந்த தமிழ் பொது வேட்பாளர் பெற வேண்டும் என்பதைத்தான் மக்கள் நினைக்கின்றார்கள். அந்த மக்களின் தமிழ் சிந்தனை, தமிழ் தேசிய சிந்தனை, தமிழ் உணர்வு என்பவற்றை நாங்கள் எட்டி கடந்துவிட்டு தட்டி செல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை. ஆகவே அந்த கருத்துக்களை மனச்சாட்சியின்படி சொல்லுகின்றோம். அதனை விடுத்து எங்களுக்கு சிங்கள பொது வேட்பாளர்கள் நம்பகமான முடிவுகளை தரவில்லை, தரமாட்டார்கள், எதிர்பார்க்க முடியாது என்ற நிலையில் இருக்கின்றோம். ஆகவே காலத்தை கடத்தி நாளை முடிவு வரும், நாளை முடிவு வரும் என்று காலத்தை கடத்தி நாங்கள் ஒரு சரியான செய்தியை மக்களுக்கு செல்ல முடிய சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றபடியால் தயவு செய்து மக்களின் அபிப்பிராயத்தை, மக்களின் தமிழ் தேசிய உணர்வை, மக்களின் தமிழ் தேசிய உணர்வின் காரணமாக வந்த ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய விதத்தில் நாங்கள் கருத்து சொல்லவில்லை. ஆகவே தமிழ் தேசிய வேட்பாளர்களை வேட்பாளரை பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மக்கள் இருக்கின்றபடியால் மக்களின் பின்னால் தான் தலைவர்கள் நிற்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிலைக்கு மக்கள் எங்களை அழுத்தம் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அது நியாயமான சரியான விடயம் என்றும் நான் கருதுகின்றேன். நன்றி.
உங்களுடைய கட்சியைச் சேர்ந்த C V K Sivagnanam, M A Sumanthiran, Shanakiyan போன்றவர்கள் வெளிப்படையாகவே பொது வேட்பாளரை நாங்கள் எதிர்க்கிறோம், அவர்களை ஆதரிக்கவில்லை என்று வெளிப்படையாக தெரிவிக்கிறார்கள். ஏன் உங்களோட கட்சிக்குள் இவ்வாறான இரு வேறுபட்ட கருத்துக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன?
நாங்கள் தமிழ் தேசிய உணர்வு தளத்திலிருந்து சிந்திக்கின்றோம். தமிழ் தேசிய உணர்வு தளத்திலிருந்து சிந்திக்கின்றோம். உண்மையான தமிழ் மக்களின் கருத்துக்களை பற்றி சிந்திக்கின்றோம். நாங்கள் சோரம் போகாத விதத்தில் தமிழ் மக்களை கொண்டு செல்ல வேண்டும். எங்களுடைய வரலாறு என்பது தொடரப்போகின்றது. அரசியல் என்பது முடிந்து விடலாம். எமது அரசியல் இன்றோ நாளையோ நாளை என்றோ முடிந்து விடலாம். ஆனால் எங்களுடைய வரலாறு என்று தொடர்ந்து நிற்கும். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும் முக்கியமான விடயம், ஜிஜி பொன்னம்பலம் அவர்கள் கடந்த காலத்தில் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வாக்குரிமை சட்டம், குடியுரிமை சட்டம் என்பன மலையக மக்களின் லட்சக்கணக்கானவர்களின் வாக்குரிமையை குடியுரிமையை பறித்த போது அதற்கு ஆதரவாக பொன்னம்பலம் அவர்கள் வாக்களித்ததன் காரணமாக அவருடைய பெயர் வரலாற்றில் ஒரு கரை படிந்த பெயராக இருக்கின்றது. அதே போன்றுதான் வடக்கு கிழக்கில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் போட்டியிடுகின்ற போது எதையும் தருவதற்கு சம்மதிக்காத, எங்களுக்கு எதையும் தர முடியாத வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களிப்பதன் மூலமாக வேண்டுமென்றால் இரண்டு மூன்று அமைச்சர் பதவிகளை பெற்றுக்கொண்டு வாய்மூடி மௌனிகளாக நாங்கள் அங்கு இருக்க முடியுமே ஒழிய வேறு எதையும் செய்ய முடியாது. இப்போது பிள்ளையான், வியாழேந்திரன் போன்றவர்கள் கல்முனை பிரச்சனையோ மாத மாதவனை பிரச்சனையோ தீர்க்க முடியாமல் இருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுக்கு எங்களுக்கு கைகளை கட்டி போட்டு வாய்களுக்கு பிளாஸ்டர் அடிப்பது போன்று அமைச்சர் பதவியை தந்து போட்டு எங்களை கட்டி வைப்பார்களே ஒழிய அவர்கள் தமிழர்களுக்கான தீர்வை தரமாட்டார்கள். உரிமையை விட அவர்கள் சலுகையை தருவார்கள். நியாயத்தை விட எங்களுக்கு இலாபம் தரும் சில வேலைகளை செய்து விடுவார்கள். எங்களுக்கு உரிமையா சலுகையா என்றால் தமிழரசு கட்சி உரிமை பக்கம் நிற்கும். நியாயமா லாபமா என்று கேட்டால் நாங்கள் நியாயத்தின் பக்கம் நிற்போம். நாங்கள் சலுகைக்கும் லாபத்திற்கும் அடிபணிந்து செல்லுகின்ற ஒரு சில்லறை கட்சி இல்லை என்பதை மிக தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.